கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசுவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளிலேயும் அப்போஸ்தல நடபடிகள் பத்தாவது அதிகாரம் அதனுடைய முப்பதாவது வசனத்தை வாசிக்கிறேன். அதற்கு கொர்நேலியு, நாலு நாளைக்கு முன்னே இந்நேரத்திலே நான் உபவாசித்து ஒன்பதாம் மணி நேரத்திலே என் வீட்டில் ஜெபம் பண்ணி கொண்டிருந்தேன். அப்பொழுது பிரகாசமுள்ள வஸ்திரம் தரித்த மனுஷன் ஒருவன் எனக்கு முன்பாக வந்து நின்று என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். உபவாசிக்கும் போது நீங்க நினைத்தருளப்படுவீங்க, உங்க ஜெபம் கேட்கப்படும் என்று இந்த கொர்நேலியுடைய உபவாச ஜெபம் நமக்கு கற்று தருகிறது. எல்லாரும் என்ன மறந்துட்டாங்க பிரதர், என்னுடைய பென்ஷனுக்காக நான் ஒரு லெட்டரை எழுதி கொடுத்துருக்கிறேன், என்னுடைய பிஎஃப் பணத்துக்காக நான் ஒரு லெட்டரை எழுதி கொடுத்துருக்கிறேன், ஓ என்ன கொஞ்சம் நினைக்கும்படி எல்லார்ட்டையும் நான் கேட்கிறேன், என்னை எல்லாரும் மறந்துட்டாங்கன்னு சொல்றேன்னா, கொர்நேலியு உபவாசித்து ஜெபித்த போது என்ன நடந்தது தெரியுமா? அவனுடைய ஜெபங்கள் பரலோகத்தில் நினைப்பூட்டப்பட்டு ஜெபத்திற்கு பதில் வந்ததாம். இன்னும் உங்களுக்கு காண்பிக்கிறேன். அப்போஸ்தல நடபடிகள் பத்தாவது அதிகாரம் அவனுடைய முப்பத்தி ஒன்றாவது வசனம். கொர்நேலியுவே, உன் ஜெபம் கேட்கப்பட்டது, உன் தான தர்மங்கள் தேவனுடைய சந்நிதியில் நினைத்தருளப்பட்டதுன்னு எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். பாத்தீங்களா? ஒருவேளை இன்னைக்கு என்னை யாருமே நினைக்கலன்னு சொல்றியா? தேவ சமூகத்துல ஆண்டவர் உன்னை நினைக்க போகிறார். ஓ, உன் ஜெபம் எனக்கு கேட்கவே இல்லை ஆண்டவர், என் ஜெபத்துக்கு பதிலே தரல அப்படின்னு நீ சொல்லிக்கிட்டு இருக்கியா? இந்த உபவாச ஜெபத்துல நீ கேட்டதுக்கும் பதில் வரும், கேட்காததுக்கும் பதில் வரும். ஷபரப லபா. உபவாச ஜெபத்துக்கு அவன் ஜெபம் பண்ணி உபவாசம் பண்ணி கொண்டிருந்தான். அப்பொழுது ஒரு பெரிய அற்புதம் நடந்தது. அதே போல உங்களுக்கும் ஒரு அற்புதம் இந்த நாள் நடக்கும். நீங்களும் ஜெபித்து உபவாசியுங்கள். ஜெபிப்போம். அன்பான ஆண்டவரே, இந்த நேரத்துக்காக நன்றி. ஆண்டவரே, நீங்க எங்க கூட பேசின நல்ல வார்த்தைகளுக்காய் நன்றி சொல்லுகிறேன். எல்லா தடைகளையும் நீர் மாற்றி அற்புதத்தை செய்யும். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.